Hi guys, welcome to Muppadai Training Academy. So technical S I எல்லாருக்குமே கண்டிப்பா ஒரு மே மாசத்துல வெளிவரக்கூடிய டெக்னிக்கல் எஸ்ஐக்கான டவுட்ஸ் வந்து நிறைய இருக்கு. சார் என்ன தகுதியெல்லாம் இருக்கணும், யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், Physical வேற இல்ல, இதுல ஜாலி தானே, Physical இல்லைனாலே நமக்கு ஜாலி தான். சோ முழு விவரங்கள் என்னென்னன்றதை தெரிஞ்சுக்கலாம் இந்த டெக்னிக்கல் எஸ்ஐக்கான டீடைல்ஸ். சோ இது ஒரு கடந்த வருஷம் வரும்போது இதை பத்தின நிறைய விழிப்புணர்வு இல்லாததுனால நிறைய பேர் எழுதுல, இன்க்ளூடிங் மீ, நான் கூட எழுத முடியல. ஆனா இந்த வருஷம் இதை பத்தின ஒரு விழிப்புணர்வு இருக்கிறதுனால தயவு செஞ்சு எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. ஒரு நல்ல கட் ஆஃப் எல்லாம் போன முறை ரொம்ப குறைச்சலா தான் வந்துச்சு, இந்த முறை நல்லாவே வரும். சோ இதை பத்தி என்ன ஏதுன்றது டீடைல்ஸா இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டிடியூட் தரப்புல வரக்கூடிய பிசி மற்றும் எஸ்ஐ தேர்வுகளுக்கான புதிய வகுப்புகள் வந்து துவங்க இருக்குது. சோ பிசிக்கான வகுப்புகள் வந்து பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியும், அதே மாதிரி எஸ்ஐக்கான புதிய வகுப்புகள் வந்து பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதியும் துவங்க இருக்குது. முப்பதையும் மூன்று கிளைகளிலும் வேலூர், திரு திருச்சி மற்றும் விருதுநகர் மூன்று கிளைகளிலும் துவங்க இருக்குது. சோ அட்மிஷன் போடணும்னு விருப்பம் உள்ள நபர்கள் தாராளமா கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு அட்மிஷன்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கான டீடைல்ஸை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஓகேங்களா. சோ எஸ்ஐக்கும் பிசிக்கும் கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆகி போக போகுது. கண்டிப்பா இயர்லியர் ப்ரிப்பரேஷன் தான் நம்மள வந்து கண்டிப்பா அந்த சக்சஸ் நோக்கி போக வைக்கும். அதனால இயர்லியரா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்குங்க. சரி, மே மாதம் வரவிருக்கக்கூடிய இந்த டெக்னிக்கல் எஸ்ஐனுடைய முதல் குவாலிபிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா வயது. எல்லாருக்குமே இந்த வயது தெரியணும்ல. சோ வயசை பொறுத்தவரை இது இல்லவே இல்லை. நான் ஏன் இதை சொல்றேன்னா, மே மாசமே வர்றதுனாலதான் இந்த ஏஜ் வந்து நமக்கு இது இந்த ஏஜ் வந்து தகுதி. சோ மே மாசம் வரக்கூடிய ஒரு நோட்டிபிகேஷன்ன்றதுனாலதான். இதுவே மே கண்டி வராம இருந்துருச்சுன்னா upper age limit twenty eight for ஜெனரலுக்கு இருந்திருக்கும், பிசி இதுக்கு வந்து முப்பது, எஸ்சி எஸ்சிஏ கேண்டிடேட்ஸ்க்கு முப்பத்தி ரெண்டு, டிரான்ஸ்ஜெண்டருக்கு முப்பத்தி ரெண்டு, டெஸ்டிடியூட் விடோவுக்கு முப்பத்தி அஞ்சு, எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு நாற்பத்தஞ்சு. இது எப்போ செப்டம்பர் மாசத்துக்கு அப்புறமா நோட்டிபிகேஷன் வந்துருச்சுன்னா, நமக்கு தான் செப்டம்பருக்கு முன்னாடியே மேலே நோட்டிபிகேஷன் வரப்போதே. சோ மேலே நோட்டிபிகேஷன் வர்றதுனால இதெல்லாம் தான் வந்து வயது தகுதிகள். அதாவது ஒரு இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு மாணவர் குறைந்தபட்ச வயதை வந்து இருபது வயதை உடையவராகவும் அதிகபட்ச வயது வந்து முப்பது வயதை உடையவராகவும் ஒரு பொது பிரிவினருக்கு இருந்திருக்கலாம், ஜெனரல் கேண்டிடேட்டுக்கு. இதே பிசி, பிசிஎம், எம்பிசி சேர்ந்த வகுப்பினருக்கு என்ன இருந்திருக்கலாம் பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு அதிகபட்ச வயசா இருந்திருக்கலாம். சோ முப்பத்தி ரெண்டு வயசு வந்து ரெண்டு வருஷம்ன்றது எத்தனையோ பேருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம். சோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க நல்லபடியா. எஸ்சி, எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸ்க்கு வந்து எத்தனை பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு வரை இருக்கவங்க வந்து அப்ளை பண்ணலாம். டிரான்ஸ்ஜெண்டருக்கு வந்து மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவங்களுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு, டெஸ்டிடியூட் வீடோ ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தேழு வயசு வந்து அப்ளை பண்ணலாம். எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வழக்கம் போல அதே கதை தான், நாற்பத்தேழு வயசு வரை இருக்கவங்களுக்கு தாராளமா அப்ளை பண்ணலாம். சோ வயசுல முதல் கிளாரிபிகேஷன் வந்துச்சா, அப்ப இந்த வயசு நமக்கு இல்ல இப்போதைக்கு, ஏன்னா மே மாசம் நோட்டிபிகேஷன் வர்றதுனால. இதுவே செப்டம்பர் பன்னெண்டு தாண்டி இருந்துச்சுன்னா நடக்கிற கதையை வேற இதா இருந்திருக்கும். சோ அப்ப பாருங்க, ஒரு ஒரு மூணு நாலு மாசம் முன்னாடி வர்றதுனால நமக்கு என்ன ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கடவுள் கொடுத்திருக்காருன்னு சொல்லிட்டு டெக்னிக்கல் எஸ்ஐ காரவங்க பொழைச்சுக்கோங்க. அடுத்தது உயரம். இருப்பதிலேயே சாதாரண எஸ்ஐக்கு தாலுக் எஸ்ஐக்கு அப்ளை பண்றவங்களும் சரி, ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐக்கு அப்ளை பண்றவங்களும் சரி, அந்த மாதிரி ஒரு சில ரிலாக்ஸேஷன் அடிப்படையில டெக்னிக்கல் எஸ்ஐக்கு வயது அது உயரம்ன்றது ரொம்பவே கம்மி பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஒரு பொது பிரிவினரையோ அல்லது பிசியோ பிசிஎம்ஐயோ எம்பிசி பிரிவினரை சேர்ந்த ஆண்களாக இருப்பின் நீங்க எவ்வளவு ஹைட் இருக்கணும்? ஒன் சிக்ஸ்டி த்ரீ சென்டிமீட்டர் இருக்கணும். சரிங்களா? குறைந்தபட்சம் நூத்தி அறுபத்தி மூன்று சென்டிமீட்டர் இருக்கணும். இதே பொது பிரிவினரையோ பிசி, பிசிஎம், எம்பிசி சேர்ந்த பெண்களாக இருப்பின் நீங்க எவ்வளவு இருக்கணும்? ஹைட் ஒன் பிப்டி போர் இருக்கணும். சோ வித்தியாசம் பாத்துக்கோங்க. சோ அதுக்கு ஒன் சிக்ஸ்டி த்ரீ, இதுக்கு ஒன் பிப்டி போர். இதே ஹைட்ல வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி சேர்ந்த பெண்களாக சாரி ஆண்களாக இருந்தால் நூத்தி அறுபது சென்டிமீட்டர் இருக்கும். புரியுதுங்களா? அதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி வகுப்பினரை சேர்ந்த பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல நூத்தி ஐம்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கணும். அப்ப இந்த ஹைட்ல மேக்சிமம் வருவீங்க. எல்லாருக்கும் போலீஸ்ல போகணும்னு ஆசை உள்ளவங்க போக முடியாத காரணத்துல இருக்கிறவங்க இந்த டெக்னிக்கல் எஸ்ஐ அப்ளை பண்ணி அதுக்காக வேலையை பாருங்க. ஏன்னா இந்த ஹைட் வந்து ரொம்பவே குறைச்சிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு எல்லாம் ஒன் செவன்டி வச்சு இப்ப ஒன் செவன்டில இருந்து ஏழு சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட குறைச்சிருக்காங்க. பாய்ஸ்க்குலாம் பார்த்தாலே தெரியும், கேர்ள்ஸ்க்குலாம் அஞ்சு சென்டிமீட்டர் குறைச்சிருக்காங்க கிட்டத்தட்ட. சோ இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது எஜுகேஷன், கல்வி தகுதி ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயம். கல்வி தகுதி நிறைய பேருக்கு வந்து கல்வி தகுதி என்னன்றதே தெரியாம நம்ம வந்து அப்ளை பண்ணிடலாம். போன முறை டெக்னிக்கல் எஸ்ஐ வரும்போது ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட் தான் எலிஜிபிள்னு சொல்லியிருந்தாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம தலைவர் இசிஇ டிபார்ட்மெண்ட் தான். சரிங்களா? இசி டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் எலிஜிபிள்னு சொல்லியிருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க டிப்ளமா இன் இசிஇ படிச்சிருந்தாலும் சரி, அல்லது பிஇ இன் இசிஇ படிச்சிருந்தாலும் சரி, அவர்கள் இந்த வேலைக்கு வருவதற்கு முழு எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு கல்வி தகுதியை வந்து நிர்ணயிச்சு இதே TNUSRB கல்வி தகுதியில ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரணும்னு தான் இந்த வருஷம் வரக்கூடிய டெக்னிக்கல் எஸ்ஐக்கு ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பிஇ பிடெக் இங்க இருக்கக்கூடிய இந்த ஐந்து பாடப்பிரிவுகள்ல எதுல முடிச்சிருந்தாலும், பிஇ படிச்சிருந்தாலும் சரி, பிடெக் படிச்சிருந்தாலும் சரி, அவர்கள் தாராளமாக வரக்கூடிய டெக்னிக்கல் எஸ்ஐ தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன பாடப்பிரிவுகள்னா, ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறது இசிஇ, ரெண்டாவது இருக்கிறது சிஎஸ்சி சொல்லக்கூடிய கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட், ஃபர்ஸ்ட் இருக்கிறது எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங், மூணாவது இருக்கக்கூடியது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி சொல்லக்கூடிய ஐடி டிபார்ட்மெண்ட், நாலாவது வந்து ஏஐ ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஐந்தாவது வந்து டேட்டா சயின்ஸ். சோ இந்த அஞ்சு குரூப்ல நீங்க ஏதாவது பிஇஓ அல்லது பிடெக்கோ பண்ணிருந்தீங்கன்னா, அது என்ன சார் பிஇ பிடெக் ரெண்டுத்தையும் சேர்த்து பண்ண, ரெண்டுத்தையும் யாரும் சேர்த்து பண்ண மாட்டாங்க. பிஇக்கும் பிடெக்குக்கும் வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. இது டெக்னாலஜி, அது இன்ஜினியரிங், இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜின்னு சொல்லுவாங்கல்ல. சோ இது technology. So current syllabus update பண்ணி இருக்கக்கூடிய ஒரு சிலபஸ். பிஇன்றது ஆதி காலத்துல சொன்ன உருட்டு நிறைய வந்து உருட்டிட்டு இருக்கிறது. சோ பிஇ பிடெக்ல இந்த அஞ்சு கோர்ஸ்ல எதனா நீங்க படிச்சிருந்தீங்கன்னா you are eligible. அதை தவிர்த்து இப்ப புதுசா ஒரு கோர்ஸ் ஆரம்பிப்பாங்க, இன்டகிரேட்டட் கோர்ஸ்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷ கோர்ஸ். அந்த அஞ்சு வருஷ கோர்ஸ் எப்படி இருக்கும்னா, சிக்ஸ் இயர் கோர்ஸும் இருக்கு, ஃபைவ் இயர்ஸ் கோர்ஸும் இருக்கு. சோ எப்படி இருக்கும்னா, அதுலயே அண்டர் கிராஜுவேட்டும் முடிச்சிருவாங்க, போஸ்ட் கிராஜுவேட்டும் முடிச்சிருவாங்க, யூஜி பிஜி ரெண்டுத்தையும் சேர்த்து கம்பைன் பண்ணி படிக்கிற மாதிரி. அதுலயே பிஇயும் படிச்சிருவாங்க, எம்இயும் படிச்சிருவாங்க, இல்லைன்னா அதுலயே பிடெக்கும் படிச்சிருவாங்க, எம்டெக்கும் படிச்சிருவாங்க. அந்த மாதிரி இன்டகிரேட்டட் கோர்ஸ்ல எம்இ ஆர் எம்டெக் வந்து இன்டகிரேட்டட் கோர்ஸ்ல இந்த அஞ்சு டிகிரி யாராவது முடிச்சிருந்தீங்க அப்படின்னா அவர்களும் இதை விண்ணப்பிப்பதற்கு விண்ணப்பிப்பதற்கு வந்து ரெடியா இருங்க, அவங்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அப்ப எது எதெல்லாம் கல்வி தகுதின்றதை பாத்துட்டீங்களா? Last but not least, the written exam pattern of technical S I. Exam pattern எப்படி இருக்கும்னா, பிசிக்கல் கிடையாது, ஆப்வியஸ்லி அந்த ஹைட் மெஷர்மெண்ட் மட்டும் தான். சோ ஹைட்டை தாண்டி எதுவுமே கிடையாது. செஸ்ட் மெஷர்மெண்ட் ஃபார் பாய்ஸ்க்கு இருக்கும். சோ எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்தவரையும் இதுல ரிட்டன் டெஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தைந்து மார்க்குகள், புரியுதுங்களா? சோ அப்போ நூறு மார்க்ல உங்களுக்கு ரிட்டன் டெஸ்ட் எவ்வளவு கொடுத்துட்டான்? எண்பத்தஞ்சு. பாக்கி பதினஞ்சு மார்க் தான் வேற. அதுல அஞ்சு மார்க் ஸ்பெஷல் மார்க், பத்து மார்க் வந்து வைவாக்கு. அதான் இன்டர்வியூ நடக்கும்ல. சோ இன்டர்வியூக்கு ஒரு பத்து மார்க்கும் அஞ்சு மார்க் ஸ்பெஷல் மார்க்கும் வச்சுட்டாங்க, பதினஞ்சு மார்க். அப்ப பாக்கி எல்லாம் நீ எழுதி ரிட்டர்ன்ல என்ன மார்க் எடுக்கிறியோ அதுதான் உன்னை வேலைக்கு தீர்மானிக்க போகுது. அந்த எண்பத்தஞ்சு மார்க் எப்படி பிரியுது பாருங்க. ஒன்னு ஜெனரல் நாலேஜ்னு சொல்லக்கூடிய ஜிகே பார்ட், ஜிகே பார்ட்ல முப்பது கேள்விகள் வரப்போகுது, சரிங்களா? இன்னொன்னு டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ், அதாவது வந்து இப்ப நம்ம படிச்சோம்ல, இசிஇ டிபார்ட்மெண்ட் படிக்கலாம், சிஎஸ்சி அப்ளை பண்ணலாம், டேட்டா சயின்ஸ் அப்ளை பண்ணலாம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்ளை பண்ணலாம், ஐடி அப்ளை பண்ணலாம் சொல்லியிருந்தோம்ல. அந்த டெக்னிக்கல் சப்ஜெக்ட்ஸ்ல ஐம்பத்தைந்து மார்க்குகள் வந்து கேள்விகளாக கேட்கப்படும். அந்த ஐம்பத்தைந்து கேள்விகள் தான் உன்னை இந்த வேலைக்குள் வர வைக்கலாமா வேணாமான்றதை டிசைட் பண்ண போகுது. அப்போ இதுதான் written test mark. For example both open and department quota கேண்டிடேட்டுக்கு இதே தான் கதை. டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்க்கு யாராவது அவங்க முடிச்சிருந்தாங்கன்னா அவங்களோட இயர் ஆஃப் சர்வீஸ் வச்சு அவங்க என்ன பண்ணலாம், தாராளமா அப்ளை பண்ணலாம். சோ ரிட்டன் டெஸ்ட்டுக்கு இது தெரிஞ்சிருச்சா? அப்ப ரிட்டன் டெஸ்ட் எண்பத்தஞ்சு மார்க் எப்படி பிரியுதுன்றதை பாத்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா வழக்கம் போல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட், ஏன்னா தமிழை வாழ வைக்கிற அரசு இல்ல. சோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தான் இருக்குது. நூறு கொஸ்டின் நாற்பது மார்க் எடுத்தா பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே ஒண்ணு தமிழ் கொடுக்க மாட்டாங்க, பட் அந்த தமிழை வாழ வச்சுட்டு இருப்பாங்க. அது Tamil eligibility as well as அது ஓடுற கதை ஓடட்டும். சரி, இப்போதைக்கு இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன், புரிஞ்சுங்களா? அப்ப எண்பத்தஞ்சு மார்க் ரிட்டன் எக்ஸாம், வைவாக்கு பத்து மார்க், ஸ்பெஷல் மார்க் அஞ்சு மார்க். இவ்வளவு தாங்க TECHNICAL SI. ஓகேவா? TECHNICAL SIல இருக்கக்கூடிய டவுட்ஸ் அண்ட் கிளாரிபிகேஷன் ஆச்சா? சோ இதையும் தவிர்த்து உங்களுக்கு எதனா டவுட் இருக்குன்னா தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நாங்க அதுக்கான ஆன்சர் பண்றோம், இல்ல அதுக்கான தனி வீடியோவே கூட நான் மேக் பண்ணி போடுறேன். சோ கண்டிப்பா நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டே பயணிப்போம். ஓகேங்களா? இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.